இந்த மாதிரி வெரிஃபிகேஷன் அக்கௌண்ட் அப்படின்ட்டு வந்திருக்கும். சில இதில் பார்த்தீங்கன்னா கூகுள் வெரிஃபிகேஷன் வரும், சில இதில் பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் பின் வரும், சில மொபைலில் ரெண்டுமே கேட்கும். இதெல்லாமே நம்ம கடையில் போய் கொடுத்தா அவங்க பைசா கேட்பாங்க. பட் அது எதுவுமே கொடுக்காம நம்மளே ஃப்ரீயாகவே பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படின்றத இந்த வீடியோ நான் சொல்லியிருக்கேன். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டார்ட் கொடுத்துருங்க. உடனே ஸ்டார்ட் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்து உள்ளே போயிட்டீங்கன்னா வைஃபையோட செட்டிங்ஸ் வந்துடும். ஸோ இந்த வைஃபை செட்டிங்ஸ் எதுக்குன்னா, உங்கள் மொபைல் யார்தானா வைஃபை இருந்துச்சுன்னா ஹாட்ஸ்பாட் இருந்துச்சுன்னா வைஃபை கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் எல்லாமே ஏரோ மார்க்கோட வச்சு காட்டுறேன், அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. ஹாட்ஸ்பாட் கனெக்ட் அப்படியே பேக் வந்துட்டிங்கன்னா இந்த செட்டிங்ஸ் ஆன் பண்ணுங்கள். அப்படியே வந்துட்டு நான் விரல வச்சு காட்டுறது எல்லாமே நான் ஏரோ மார்க் வச்சு காட்டுறேன். அது அதே மாதிரி நீங்கள் ஆன் பண்ணி விட்டுங்க. 100% ஒர்க்கிங் தான், இது ஃபேக் கிடையாது, ஏமாத்துறது கிடையாது. அதாவது என் வீடியோ நல்லா வைரல் ஆகட்டும், நல்லா வியூஸ் போகட்டும் அப்படின்றது ஏமாத்து கிடையாது, உண்மையாக தான். இது என்னடா ஜோசியக்காரன் மாதிரி சொல்கிறேனே அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. இங்கே நான் பண்ணுறது உண்மையாக சொல்கிறேன். நான் என்னென்ன பண்ணுறனோ அதே மாதிரி பண்ணுங்கள். ஆனால் என்னென்னா எல்லாமே டபுள் டேப் பண்ணும். டபுள் டேப் பண்ண மட்டும்தான் அந்த ஆப்ஷன் ஒர்க் ஆகும். இப்போ என்ன பண்ணுறீங்க, மறுபடியும் அதை ஆஃப் பண்ணிவிடுங்க. மறுபடியும் டபுள் டேப் பண்ணால் ஆஃப் ஆகிடும். அப்போ அந்த உருண்டையாக இருக்குல்ல, அதை அழுத்தி பிடிச்சிட்டு அதை அழுத்திட்டு மேலே ஃபஸ்ட்டில் இருக்க அழுத்துனீங்கன்னா இந்த செட்டிங்ஸ் வந்துடும். அப்படியே கொஞ்சம் மெஸ்கோட மேலே போனீங்கன்னா ஆக்சிசிவிட்டி மெனு அப்படின்ட்டு இருக்கும். அது ஆன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா கீழே அதுக்கு அடுத்தது பச்சை கலர் ஒன்று வந்துச்சு. அப்படியே பேங்க் வந்துடலாம். இப்போது அந்த பச்சை கலர் அழுத்தினா அசிஸ்டன்ட் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அந்த அசிஸ்டன்ட் ஓப்பன் பண்ணிட்டு ஓப்பன் யூடியூப் அப்படின்னு சொல்லுங்கள். எப்படி ஓப்பன் யூடியூப் சொன்னாலும் சரி, இல்லைன்னா டைப் பண்ணாலும் சரி. அது என்ன பண்ணோன்னா, ஒன்று நேராக யூடியூப்குள்ளே போனாலும் போகும், இல்லைன்னா டைரெக்டாக குரோம்குள்ளே போனாலும் போகும். நான் ரெண்டு வீடியோவை ஜாயின் பண்ணி விட்றேன். ஏன்னா யூடியூப்குள்ளே போனால் எப்படி பண்ணணும், குரோம்குள்ளே போனால் எப்படி பண்ணணும், எல்லாத்துக்கும் ஒன்று தான். ஆனால் குரோம்குள்ளே வந்தால் மட்டும் தான் நம்ம பண்ண முடியும். அதில் போய்ட்டு FRP bypass CC அப்படின்னு சர்ச் பண்ணிக்கோங்க. எப்படி FRP bypass CC அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கலாம். இருங்க இருங்க இருங்க, கொஞ்சம் லோடிங் ஆகுது, வெயிட் பண்ணலாம். அப்படியே தள்ளி விடுங்க, சல்லுன்னு போட்டு மேலே தள்ளு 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 தள்ளு, இதோ கிடச்சிச்சு விவோடது. ஓகேவா? இந்த விவோடது ஓப்பன் அப்படின்ட்டு இருக்குது பாருங்கள் பக்கத்துலேயே. அந்த ஓப்பன்ன்றது கிளிக் பண்ணிக்கலாம். வாவ், ஓப்பன் ஆகி போச்சு. இப்போ இங்கே ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்ட்டு இருக்குது, அதை கிளிக் பண்ணிட்டு ரிசீவ் கொடுத்துருங்க. ஏன்னா நம்ம இன்னொரு மொபைலிருந்து ஒரு ஏபிகே டவுன்லோட் பண்ணிட்டு தான் அனுப்ப போகிறோம். அந்த ஏபிகேவும் என்ன ஒரு ஏபிகே அப்படின்ட்டு நான் ஸ்க்ரீன்லேயே காட்டுறேன், தெரிஞ்சுக்கிங்க.
இந்த மொபைலையும் அதே மாதிரி ஷேர் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதே மாதிரி ஃபைல்னு கொடுத்து சென்டுன்னு கொடுத்து நீங்கள் ஆல்ரெடி இன்னொரு மொபைலில் டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தீங்கல்ல ஏபிகேவை, அதிலிருந்து இதுக்கு அமுச்சு விடணும். சரிங்களா? கிளிக் பண்ணிட்டு சென்டுன்னு கொடுத்தா அது என்னடானா இப்போ நான் ஹாட்ஸ்பாட் ஆஃப் பண்ணணும். ஏன்னா இதுலேருந்து அதில் கனெக்ட் ஆகிருக்குல்ல, அதனால ஸ்கேனர் ஓப்பன் ஆகலை. மேலேருந்து கீழே இழுத்து ஹாட்ஸ்பாட்டை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இப்போ மறுபடியும் பேக் வந்துடுறேன், ஏன்னா அது வரல, அதனால் பேக் வந்துட்டு மறுபடியும் அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறேன். தலை கிடச்சிச்சு. சென்டுன்னு கொடுத்தப்ப இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கேனர் ஓப்பன் ஆகி போயிடுச்சு. இப்போது இன்னும் அந்த மொபைலில் ஸ்கேனர் எடுத்து ஸ்கேன் பண்ணிக்கலாம். இப்போது ஓகே, இப்போது அதிலிருந்து ஏபிகே இதில் சென்ட் ஆகிடும். Loading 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 loading. Okay, இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த மொபைல் ஓரம் தள்ளிடலாம். அது நம்மளுக்கு தேவையில்லை. ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிட்டு ஓரம் தள்ளிடுங்க. நானே மறந்துட்டேன். ஓகே ஓகே ஓகே, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, நீ கிளம்பு. இப்போ இந்த மொபைல் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படியே பேக் வந்தீங்கன்னா மேலே ஒரு ஏரோ மார்க் இருக்கும், டைம் மாதிரி சுற்றி இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் இப்போது ஷேர் பண்ணது அதில் இருக்கும். அப்படியே இன்ஸ்டால் பண்ணிடலாம். கொஞ்சம் லாங்காக போகும் வீடியோ, ஏன்னா லாங்காக போகிறதுனால தான் கரெக்டாக இருக்கும். நான் இதை கட் பண்ணி கட் பண்ணி குறுக்கி விட்டோம் வச்சுக்க செட் ஆகாது. ஓகே கொடுத்துடலாம். ஓகே கொடுத்துட்டு அப்படியே தள்ளி விட்டிங்கன்னா எங்கே அது எங்கே அது எங்கே அது ஆண்ட்ராய்ட் செட்டப் அப்படின்ட்டு இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க, மாற்றி ஈற்றி கிளிக் பண்ணி இருக்காதிங்க. ஆண்ட்ராய்ட் செட்டப்பை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்படியே லைட்டாக நான் மேலே இருக்கேன், ஐயோ தெரியலையா, இதை இருங்க காட்டுறேன். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் லான்ச் அப்படின்னு கொடுத்துருங்க. Okay start. இப்போது ஸ்கிப்பு கொடுத்துட்டு வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட், அதுக்கப்புறம் அது பேர் இல்லையா, அப்படியே நெக்ஸ்ட் வெயிட். இப்போது இன்னொரு மொபைல் எடுத்து வச்சுக்கோங்க. என்னடா அதே மாதிரி வருதுன்ட்டு ஃபீல் பண்ணாதீங்க. அப்புறம் கூகுள் அக்சஸ்ன்னு கொடுத்தா தான் அடுத்துக்குள்ளே போகும். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்னு கொடுத்துட்டு மறுபடியும் நெக்ஸ்ட்னு கொடுத்தீங்கன்னா ஒரு கோடு வந்துருக்கு. அந்த ஃபோனை ஓரம் தள்ளிட்டு உங்கள் ஃப்ரெண்டு ஃபோனோ உங்கள் ஃபோனோ உங்கள் அம்மா ஃபோனோ உங்கள் அப்பா ஃபோனோ யாரதோ ஒரு ஃபோனு ஆண்ட்ராய்டு ஃபோனை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. அந்த ஃபோனில் என்ன பண்ணீங்கன்னா கூகுள் ஓப்பன் பண்ணிட்டு செட் my device, நானும் வாய்ஸ் தான் பண்ணுறேன், நீங்களும் அதே மாதிரி பண்ணி கூட பண்ணிவிடுங்க. செட் my device வந்தவொடனே இந்த மாதிரி வந்துடும். நெக்ஸ்ட்னு கொடுத்தவொடனே அதில் இதில் ஒரு கலர் மேட்ச் ஆகும். இதுதானா அப்படின்ட்டு அது ஒரு கன்ஃபர்மேஷன் கேட்கும். நான் ஸ்பீட் பண்ணிட்டேன். ஓகே, கரெக்டாக இருக்குது. லாக்கு போட்டுருந்தீங்க, லாக்கு போட்டு ஓப்பன் பண்ணிங்க. கொஞ்சம் நேரம் லோடிங் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். மொத்த டீட்டெயில், அதாவது இந்த ஃபோனில் இருக்கிற மொத்த டீட்டெயில் அதில் எடுத்து காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி எனக்கு மெயில் கீழ் எல்லாமே வந்துருச்சு.
எப்படா அது லோட் ஆகும், எப்படா கண்ணு திறக்கும். நிறைய பேர் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா கடையில் போய் கொடுத்தாங்கன்னா காசு கேட்பாங்க. 500 ரூபா கொடுத்தா FRP போட்டு தரேன், பைபாஸ் பண்ணி தரணும், சாஃப்ட்வேர் ப்ராப்ளம், அது இது நொட்டு நோஸ் கண்டு ஏகப்பட்டு சொல்லுவாங்க. உங்கள் கையிலே பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இன்னொரு மொபைல் இருந்துச்சுன்னா ஈஸியாக கனெக்ட் பண்ணிட்டு தாராளமாக பண்ணிக்கலாம். அவ்வளோதான், அதோட வேலை முடிச்சு அந்த ஃபோன் தூக்கி எடுத்து ஓரம் போட வேண்டியது. இந்த ஃபோன் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஏடா திடீர்னு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்காதீங்க. சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணால் தான் மறுபடியும் அதே நார்மல் வரும். அதே ப்ராசஸ் தான். அதாவது ஃபஸ்ட்டு பண்ண மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் எப்படி செட்டப் பண்ணுவீங்களோ அதே மாதிரி செட்டப் பண்ணுங்கள், ஆட்டோமேட்டிக்காக அது கரெக்டாக உள்ளே போயிடும். ஏன்னா இப்போ தான் அதுலேருந்து கூகுள் ஐடியெல்லாம் இதில் கனெக்ட் ஆயிடுச்சுல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. லோடிங் ஆகுது, லோடிங் ஆகுது, லோடிங் ஆகுது, லோடிங் ஆகுது. என்ன பண்ண ஒன்றுமே தெரியலையா. சுற்றுது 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 சுற்றுது, தலையே சுற்றுது எனக்கு, ஃபோனே சுற்றிருச்சு ஒரு ரவுண்டு. சரி, நெக்ஸ்ட்னு கொடுத்து உள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நார்மலாக வந்துருச்சு. ஓகேவா? கொஞ்சம் இப்போ தான் மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அக்செப்ட் கொடுத்துட்டு ஃபிங்கரா எதான வைக்கிறதா கேட்கணும். நம்ம இப்பொழுது எதுவுமே இல்லை, ஏன்னா இது வேறு ஒரு மொபைல், அதனால ஸ்கிப் கொடுத்துடலாம். கன்ஃபார்ம் செக்கிங் என்னத்த செக் பண்ணுறதோ தெரில, ஆனால் ஆகட்டும். நம்மளுக்கு ஃபோன் உயிர் வந்துருச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்ன ஆனால் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. லோடிங் ஆகுது, லோடிங் ஆகுது, லோடிங் ஆகுது. வீடியோ ஏற்றிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பண்ணுறது கிட்டத்தட்ட 4 நாளாக ட்ரை பண்ணுறேன், இப்போ தான் ஓரளவுக்கு கிடச்சிருக்கு. Skip, no thanks. Generate your mobile ready, பார்ப்போம். Accept, next, get start. Baba, இப்போ தான் கெட் ஸ்டார்ட்டே கொடுத்துருக்குறோம். இப்போ தான் ஹோம் பேஜே வந்துருச்சு. இப்போ தான் ஒரு அளவு உயிரே வந்திருக்கு. எனக்கு எப்பயோ உயிர் வந்துருச்சு. உங்களுக்கு எதுக்குன்னா இந்த மாதிரி நிறைய நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க, பட் எதுவுமே சரியாக ஒர்க் அவுட் ஆகாமல் இருக்கும். சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகிருக்கும், ஆனால் இருந்தாலும் எனக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. 100% ரியல், இதெல்லாம் ஃபேக்கு கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.